இன்டர்லாக் கல்லை வந்து தேர்ந்தெடுத்ததுக்கு எனக்கு காரணம் என்ன?
தமிழ்ல வந்து சும்மா ஒரு லோக்கல் லாங்குவேஜ்ல சொல்றேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
இந்த கல் வந்து மூச்சு வாங்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது
செலவு வந்து கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செலவு கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா இதில்? இது இந்த வீடு வந்து இது எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் கட்டுறீங்க?
இது
இது இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறதால வீடியோவுக்காக சொல்கிறீங்களா?
இல்ல
என் வீடு கட்டணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை.
சரி சரிங்க.
அது நானும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை.
சரி. ஹாய், நானா சார். இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு பக்கத்தில் அரசர் குளம் அப்படிங்கிற இடத்துல தான் நான் இருக்கிறேன். இப்போ இந்த இடத்துக்கு எதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து நம்மளோட மட் இன்டர்லாக் கல்லில் வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வீடியோ எடுக்கலாம்னு வந்திருக்கிறேன். உங்களுக்கு விட்டு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு வந்து இப்போ ஒரு வாரம் வந்து ரெஸ்ட் இருக்குது. அதனால் வந்து இந்த புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, காரைக்குடி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஆத்தங்குடி டயலு, இந்த மாதிரி மதுரை, மேலூர், இப்போ நம்ம இந்த ஏரியாக்களில் வந்து ஒரு 20 வீடு வந்து நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த 20 வீடில் நம்மளால் எவ்வளோ வீடு வந்து வீடியோ எடுத்து பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம என்ன செய்வோம், வீடியோவை எடுத்து உங்களுக்கு கொடுப்போம். இதோட பிரதானம் பார்த்தீங்கன்னா, அந்தந்த வீட்டுக்காரங்க அவங்க கல் எடுக்கையில் என்ன அனுபவம் இருந்ததோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து இப்போ இன்ஜினியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த வேலையை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்ப
நீங்கள் என்கிட்ட கேட்குற கேள்வியும் அதுதான், சார் இதை வந்து முழுசாக கட்டி கொடுத்து முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்போ முழுசாக கட்டி கொடுக்கறது வந்து என்னால் நடக்காது. ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு 2-3 வேலை நடக்குது. அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா வரைக்கும் என்ன செஞ்சாச்சுன்னு சொன்னால் நம்மளோட கல் போயிட்டு முடியாது இந்த வேலையை.
போயிட்டு இருக்குது.
அப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள இன்ஜினியர்கள், அந்தந்த ஏரியாவில் உள்ள இன்ஜினியர்களை வந்து நம்ம என்ன செய்வோம்னா, அந்த வீடு எடுத்து பண்ணுறவங்கள நம்ம இந்த வீடியோவில் அறிமுகப்படுத்தி வைப்போம். அப்போ இந்த ஏரியாவில், இந்த புதுக்கோட்டை ஏரியாவில் யாராவது முழுசாக வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போ இந்த வீடியோவில் நம்மளோட இன்ஜினியர் வருவார். அவரோட மொபைல் நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவரை தொடர்பு கொண்டு என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் அவர்கிட்ட வீடு கட்டுறது சம்மந்தமாக கலந்து ஆலோசனை பண்ணி நீங்கள் இந்த வீடை வந்து கட்டுறதுக்கான ஏற்பாட்டை பண்ணிக்கலாம். இப்போ யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் பாய்.
வலைக்கும் இஸ்லாம். பாய், நல்லா இருக்கீங்களா?
உங்களோட நல்லா இருக்குங்க. உங்களோட பேருங்க?
என் பேர் முகமது ஃபர்ஹான்.
ஓகே.
அரசர் குளத்தில் எஃப்ஜி ஆர்கிடெக்ட் அண்ட் இன்டீரியர்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ஊரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 வீடு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ஆ
ஒரு ஸ்கூல் ஒன்று கட்டி கொடுத்துருக்குறோம்.
சரி சரிங்க.
நான் வந்து ஆர்கிடெக்ட்டு.
ஆ
நம்ம இந்த தொழிலில் வந்து ஒரு 15 வருஷமாக இருக்கிறோம்.
15 வருஷம் அனுபவம் இருக்குது.
ஆமாம்,
ஓகே ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலிசலாம் நல்லா.
நல்லா இருக்கேங்க. இப்போ இந்த வீடு கட்டிட்டு இருக்கீங்கள, உங்களோட பேர், அப்போ நம்ம வீடு இருக்கக்கூடிய இடம் அது என்ன ஊர் அப்படிங்கிறத நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லுங்கள்.
ஆமாம். ம்.
தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க வந்து பார்க்கவும் செய்வாங்க இல்லைங்களா? அதுக்காக கொஞ்சம் சொல்லுங்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா அரசோளத்தில் நம்ம வீடு கட்டுறோம்.
ம் ஆ சரிங்க.
என் வீடு கட்டணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை.
சரி சரிங்க.
அது நானும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை.
சரிங்க.
அதுக்கப்புறம் தான் உங்களை வந்து ஆடு பார்த்து உங்களை பிடிச்சி உங்கள் மூலியமாக பேசி தான் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணோம்.
ஆ ஆ
இது கட்டுறது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
சரி சரிங்க. சரிங்க. இப்போ வந்து இந்த இன்டர்லாக் கல்லை வந்து தேர்ந்தெடுத்ததுக்கு அதுக்கு எனக்கு காரணம் என்னங்க?
ஆமாம்,
இன்டர்லாக்கில் நான் தேர்ந்தெடுக்கல.
ஆ வீட்டுக்காரர்.
இந்த அரசர் குளத்தில் இந்த அறந்தாங்கி சுற்று வட்டாரத்தில் எனக்கு தெரிஞ்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு ஆசை.
ஆ ம் ம்
ஆனால் அது வீட்டுக்காரங்க ஒத்துக்கிறணும்.
ஓகே ஓகே. ம்
அந்த ஒரு முறையில் நானும் சில விஷயங்கள் சில என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட் கிட்ட நான் சில விஷயங்களை சொல்லுவேன்.
ம் ம் ம்
ஆனால் அது யாரையும் வந்து அவங்க கேட்கவும் மாட்டாங்க.
ஓகே.
ஆனால் இந்த மைதீன் என்னுடைய மாமா தான் அவர் வந்து ஒரு எனக்கு ஒரு மண் சார்ந்த ஒரு கலாச்சாரத்தில் ஒரு வீடு வேணுங்கிற அவர் சின்ன வயசுலேருந்தே அவருடைய எண்ணம்.
ஆ சரி சரிங்க. ஆ ஆஹா
அதன் அடிப்படையில் இன்டர்லாக்கும் இப்போ நார்மலாக நாளடைவில் வந்து டெவலப் ஆகிக்கிற வர்ற காரணத்தினால இன்டர்லாக் வச்சு பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட கேட்கும்போது அது நல்லா சூப்பர் கான்செப்ட், நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன்.
ம் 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 ஓகே ஓகே. ம்
அப்படியே வந்தது தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகே.
செங்கக்கல்லை விட அது கொஞ்சம் தரம் அதிகம்.
ஆ ஆஹா
அதனால் இதை நான் சூஸ் பண்ணி கட்டுறதுக்கு ரொம்ப நாளாக ஆசை இருந்துச்சு.
ம் ம்
அதனால் உங்கள் மூலியமாக கட்டுறதுக்கு வாய்ப்பு கிடச்சி, அதனால் கட்டுறதுக்கு ஆசை எனக்கு.
ஓகே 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 ஓகே. இப்போ இந்த இன்டர்லாக் கல் வந்து ஒரு ஏதாவது நன்மைகள் இருக்கும்ல, இப்போ நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதால
இப்போ
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ மக்களுக்கும் அது தெரியணும். அப்போ இந்த கல்லை வச்சு செய்யறதால நன்மைகள் என்ன, லாபம் என்னன்னு கொஞ்சம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லுங்களேன்.
ஓகே, இப்போ இந்த இன்டர்லாக்ல வந்து கிளைமேட் கண்ட்ரோல் வந்து இதில் நம்ம கிடைக்கிது.
ம் ம் ஓகே.
ஆதி காலத்தில் ஆதி குடியில் நம்ம மண் சார்ந்த அந்த கலாச்சாரம் வந்து இந்த இன்டர்லாக்ல 100% வந்து இருக்குங்கிற விஷயம் வந்து நம்ம பேச்சு வழக்கில் சொன்னாலும் இது 100% ப்ரூஃப் ஆயிருக்கு.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
இது வந்து கிரீன் மெட்டீரியல், இந்த இந்தியன் கவர்மெண்ட் வந்து இது கிரீன் மெட்டீரியல் அப்ரூவ் ஆயிருக்கு.
ஓகே ஓகே. இப்போ இந்த கல்லை வந்து நீங்கள் தான் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்க.
ஆமாம்,
பார்த்துட்டு இப்போ கல் வேணுங்கிறப்ப நீங்கள் என்ன செஞ்சீங்க? நமக்கு கால் பண்ணீங்க.
கால் பண்ணோம்.
கால் பண்ணதுக்கப்புறம் வந்து முழு பணமும் போட்டால் தான் நம்ம கல் அனுப்புவோம்னு சொல்லி சொன்னோம்.
கண்டிப்பாக
அப்போ நீங்கள் வந்து முழு பணம் போட்டீங்க.
கண்டிப்பாக.
அந்த பணத்தை வந்து நீங்கள் போட்டதுக்கப்புறம் ஒரு கல் அனுப்புவாரோ அனுப்ப மாட்டாரோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு வந்து இருந்ததா?
இல்லை, நான் உங்கள்கிட்ட பேசும்போது உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு.
சரி சரிங்க.
நீங்கள் கண்டிப்பாக அது பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை வச்சு தான் அதை நான் போட்டேன்.
ம்.
அதே மாதிரி நம்பிக்கை தான் வந்து அதை கட்டி ஏறிடுச்சு வீடு இப்போ முக்கால்வாசி.
ஓகே ஓகே. சரி சரி சரிங்க.
இன்னும் முடிச்சு தர்றது உங்களுடைய இதை பொறுத்து.
அதெல்லாம் சூப்பராக முடிச்சு கொடுத்துருவோம்.
ஆமாம்.
இந்த கேள்வி கேட்கறதுக்கு மெயினான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முழு பணத்தை போட்டால் தான் கல் அனுப்புவோம் அப்படின்னு சொல்கிறப்ப நான் சொல்கிறப்ப சில பேர் வந்து நீங்கள் மனசு சங்கடப்படுற மாதிரியான ஒரு வார்த்தை தான் அது, எனக்கும் தெரியும். ஆனால் கம்பெனியோட ரூல்ஸ் வந்து அதுதான். ஆனால் நீங்கள் முழு பணத்தை போட்டுட்டீங்கன்னா பாய், நீங்கள் முத நாள் பணம் போட்டீங்க, அடுத்த நாள் கல் வந்துருச்சு இல்லைங்களா?
ஆ கல் வந்துச்சு.
அது வந்துருச்சு, ஒரே நாள் கல் வந்துருச்சு.
ஒரே நாள் தான். முத நாள் போட்டால் மறுநாள் காலைல கல் வந்துச்சு.
ஓகே ஓகேங்க. இப்போ கல்லும் திருப்தி, நம்ம ஆளுங்களோட வேலையும் திருப்தி.
ஆன்லைன் அதுவும் திருப்தி தான்.
என்ன பெனிஃபிட் இப்போ நான் நார்மலாக பிரிக் சேம்பர் கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் என்ன உள்ள ஃபீலிங், அதாவது ஃபீலிங்ஸ் குட்னு சொல்லுவோம்ல, அது என்ன டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, அதில் வந்து நம்ம பூச்சி பிளாஸ்டிங் வந்து பண்ணிடுறோம்.
ஓகே. ம் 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 இருக்கு.
சிமெண்ட்டு பிளாஸ்டிங்கு காஸ்ட் எஃபெக்டிவாகவும் வந்து இது காலத்தில் உள்ள வந்து ரொம்ப ஒரு குளிர்ந்த இதாக வந்து தராம இதமாகவும் வெயில் காலத்துல கூலிங்காகவும் இது வந்து ப்ரூஃப் ஆயிருக்கு.
ம். ஆஹா. ம். ஆஹா. ம். ஆ. ம். ப்ரூஃப் ஆயிருக்கு இந்த கல்.
100% ப்ரூஃப் ஆயிருக்கு.
ஓகே.
இப்போ நம்ம நிறைய நிறைய இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெளிப்பூச்சி வந்து பூசுறாங்க, உள்பூச்சி பூசுறாங்க.
ம். ஆஹா. ஆமாம்.
ஆனால் தேவைப்பட்ட இடத்துல மட்டும் பூசிக்கிட்டு நம்ம வீட்டில் வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கு.
ம் ம் ம்.
நம்ம வார்னிஷ் அடிச்சு ஒரு அதை நம்ம ட்ரீட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா உள்ள வெளியே இருந்த காற்று வந்து உள்ள வந்து திருப்பி உள்ள உள்ள காற்று வந்து இது மூச்சு வாங்குன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். ஆமாம்மா.
நம்ம தமிழ்ல வந்து சும்மா ஒரு லோக்கல் லாங்குவேஜ்ல சொல்றேன், இந்த கல் வந்து மூச்சு வாங்குன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம்மா.
அது அப்படியே வந்து 100% நடக்குது.
ம் ம். ஓகே ஓகேங்க. அப்போ அது ஒன்று. ரெண்டாவது வந்து இது செலவு வந்து கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செலவு கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா இதில்?
செலவு கம்மிங்கிற வாய்ப்பு வந்து ஒரு 75% வந்து நம்ம நார்மலா பிரிக் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது இதில் வந்து ப்ரூஃப் ஆயிருக்கு.
ம் ம். ஓ, செலவு வந்து கம்மியாக ஆகும்.
செலவு டெஃபினெட்லி கம்மியாகும், டெஃபினெட்லி கம்மியாகும்.
ம். கம்மியாகும். ஓகே ஓகேங்க சார். இப்போ இது இந்த வீடு வந்து இது எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் கட்டுறீங்க? இது 1125 ஸ்கொயர் ஃபீட்டு.
1125 ஸ்கொயர் ஃபீட்டு.
வந்து டபுள் பெட்ரூமு, கிச்சனு, ஹாலு.
ஆமாம், டபுள் பெட் 2 BHK.
ம். 2 BHK வந்து கட்டிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகேங்க. இப்போ நம்ம ஆளுங்களோட வேலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
நேற்று ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆ.
நேற்று வந்தாங்க. ஒரு ஸ்கில்டு லேபர், அதை காட்டிலும் ஒரு கூடுதலான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அவங்கள்ட்ட இருக்கிற நான் நோட் பண்ணேன்.
ம். ஆ. சரி சரிங்க.
அப்போனா நான் நினச்சேன், இது நார்மலாக இவங்க வந்து ஊர்லேருந்து டேரெக்டாக கிளம்பி வரலை, ஒரு ஒரு டிப்ளமேட்டிக்காக ஒரு கோர்ஸ் முடிச்சுட்டு தான் வந்திருக்காங்கிற விஷயத்தை வந்து நான் வந்து நேற்று உணர்ந்தேன்.
ம். ஆ ஆ. <laughs> ஓகே ஓகேங்க சார்.
வெரி குட் பர்ஃபார்மன்ஸில் வந்து வெரி குட், நல்ல ஒரு ஸ்கில் லேபராக தான் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் இங்கே வந்து முத முத தொடங்கியிருக்கீங்க இந்த மாதிரி மட் இன்டர்லாக்கில் வந்து. இப்போ நம்ம சுற்று வட்டாரத்தில் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வந்து தேவைப்பட்டால் இந்த ஒர்க்கை நீங்கள் வந்து செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லுங்கள்.
தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நம்ம ஒர்க்கை எடுத்து செஞ்சு கொடுக்குற ஒரு நம்ம குயிக்காக செஞ்சு கொடுக்குற அடிப்படையில் தான் நம்ம இருக்கோம்.
ஆ ம் இல்லை, ஃபுல் ஸ்ட்ரக்சரு.
ஃபுல் ஸ்ட்ரக்சருமே நம்ம எடுத்து பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ
இந்த பாயிண்ட் இந்த நம்பர் நோட் பண்ணிங்க சார் பாய், உங்கள்கிட்ட சொல்லணும்.
ஆ
வெரி சீப் அண்ட் பெஸ்ட் நம்ம பண்ணி கொடுப்போம், பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துட்றீங்க தமிழ்நாடு முழுக்க எங்கே செய்யணும்?
தமிழ்நாடு முழுக்க நீங்கள் அவங்க வேறு இடத்துல கொட்டேஷன் வாங்கட்டும், அதை விட நான் கம்மியாக பண்ணி தரேன்.
ஆ ஆ Okay okay. இந்த வந்து யாராவது முழுசாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க வந்து ஃபுல் ஸ்ட்ரக்சரு, சாவி கையில் கொடுக்குற வேலை, அந்த மாதிரி வந்து செஞ்சு தரேங்கிறாரு.
சாவி கையில் கொடுக்குற வேலை.
இதை வந்து வேற யாருக்கிட்ட வேணுமாலும் கொட்டேஷன் வாங்கிட்டு வாங்க, அதை விட கம்மியாக வந்து செஞ்சு தரேன்னு சொல்லி. இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறதால வீடியோவுக்காக சொல்கிறீங்களா இல்லை இது உண்மையாலுமே நடக்குங்களா?
சேச்சா இல்லை இல்லை, என்னுடைய கார்டு உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறேன்.
ரைட்டு.
இதை நீங்கள் டாக்குமெண்ட்டில் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் போல வந்து போடுங்க.
போடும் போடும். ஆ
நீங்கள் என்ன 24 மணி நேரம் எப்போ நீங்கள் கூப்பிட்டாலும் அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்.
ம்
நீங்கள் இன்டர்லாக்கல் எங்கெங்கே வீடுலாம் கட்டுறீங்களோ அதை வந்து நான் ஃபினிஷ் பண்ணி நான் கொடுக்கக்கூடிய மனநிலைமையில தான் இப்போ வந்திருக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே ஓகேங்க.
கண்டிப்பாக
ரொம்ப நன்றி. நம்ம இந்த வீடு வந்து ஃபுல்லானதுக்கப்புறம் ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டு தருவோம் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
ஓகே ஓகேங்க, ரொம்ப நன்றி.
வணக்கம்.